Okay, so power bank first நம்ம மைண்டில் வர்றது Xiaomi தான். ஸோ இப்போ Xiaomi தான் வந்து இந்தியாவில் வந்து பவர் பேங்க் அப்படிங்கிற கான்செப்டே ரொம்ப பாப்புலரைஸ் பண்ணாங்க. இவங்க வந்து எல்லா ப்ரைஸ் செக்மெண்ட்லேயும் உங்களுக்கு எல்லா விதமான உங்களுக்கு தேவைகளும் பூர்த்தி பண்ணுற மாதிரி நிறைய பவர் பேங்கை அவங்க இந்தியாவில் லான்ச் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அந்த வரிசையில் லான்ச் ஆகிருக்கக்கூடிய ஒரு பவர் பேங்க் தான் இந்த ஷியோமியோட பவர் பேங்க் ஃபோர் ஐ. இது வந்து இருபதாயிரம் எம்ஏஹெச்க்கான ஒரு பவர் பேங்க், தேர்ட்டி த்ரீ வாட்டில் உங்களுக்கு ஃபாஸ்ட் சார்ஜ் பண்ணக்கூடிய ஒரு பவர் பேங்க். இதே இது உங்களுக்கு பவர் பேங்க் ஃபோர் ஐயில் பத்தாயிரம் எம்ஏஹெச் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. பட் ஹை கெப்பாசிட்டி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான் பரிந்துரை பண்ணுறது இந்த ஷியோமியோடைய பவர் பேங்க் ஃபோர் ஐ. ஏன் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். பட் முக்கியமான காரணம் இந்த பவர் பேங்கை நான் பரிந்துரை பண்ணுறதுக்கான காரணம் என்னென்னா இதோடைய விலை வெறும் ரெண்டாயிரம் ரூபா தான். ஸோ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வேல்யூ ஃபார் மணி ப்ராடக்டாக அவங்க இதை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆரம்பத்துலேருந்தே ஷியோமியோட முக்கால்வாசி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வேல்யூ ஃபார் மணி ப்ராடக்ட்ஸ் தான். ஸோ அந்த வரிசையில் இந்த பவர் பேங்க் ஃபோரையும் ஒரு நல்ல ஒரு வேல்யூ ஃபார் மணி ப்ராடக்ட் தான். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் முப்பத்தி மூணு வாட் வரைக்கும் உங்களுக்கு அவுட்புட் கொடுக்கக்கூடிய ஒரு பவர் பேங்க். இன்ஃபேக்ட் இது வந்து சார்ஜிங் கொடுக்கக்கூடிய இன்புட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டி த்ரீ வாட் ஸ்பீடில் இது சார்ஜ் ஆகிக்கும். ஸோ இப்போ இந்த பவர் பேங்க் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். மூணு கலரில் அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்மக்கிட்ட வந்திருக்க இந்த ஆலிவ் கிரீன் கலர் எனக்கு பர்சனலாக பிடிச்சிருக்கு. நானூற்றி இருபத்தி எட்டு ஸோ நானூற்றி இருபத்தெட்டு கிராம் வெயிட்டு அப்படிங்கிறப்போ ஹெவியான பவர் பேங்க் தான். சைஸுமே பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்குது. பட் ஒரு லாங் ட்ரிப் போகிறோம், ஒரு ட்ரெக்கிங் போகிறோம், இல்லை ஒரு வே வேறு ஒரு க நாட்டுக்கு நம்ம விசிட் பண்ணுறோம், அந்த மாதிரி நேரத்தில் எனக்கு ஒரு டிபெண்டபுளான ஒரு பவர் பேங்க் ஃபோன்லாம் சார்ஜ் பண்ணுறதுக்கு, கேமரா மற்ற டிவைஸ்லாம் நம்ம சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு பவர் பேங்க் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த பவர் பேங்க்கை நான் பரிந்துரை பண்ணுவேன். ஸோ இதில் டிசைனில் பார்த்தீங்கன்னா பெருசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஒரு பெரிய ஒரு கட்டி செங்க கட்டி மாதிரி பெருசாக இருக்குது. முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இதோடைய போர்ட்ஸ் இரண்டு யூஎஸ்பி டைப் ஏ போட்டு கொடுத்துருக்காங்க, ஒரு யூஎஸ்பி டைப் சி போட்டிருக்கு. ஸோ அதுக்கு மேலே உங்களுக்கு எல்இடி லைட் கொடுத்துருக்காங்க. ஸோ சைடில் ஒரு பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த எல்இடி லைட் உங்களுக்கு டேர்ன் ஆகி டேர்ன் ஆன் ஆகி எவ்வளோ சார்ஜ் முக்கியம் மிச்சம் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ மூணு எல்இடி லைட் இருந்துச்சு அப்படின்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் சார்ஜ் மிச்சம் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். கீழ்ப்புறத்தில் இதோடைய சீரியல் நம்பர், இதோடைய சேஃப்டி சர்டிஃபிகேஷன்ஸ், இதோடைய ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கீழ்ப்புறத்தில் மென் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மற்றபடி இதில் டிசைனுக்குன்னு பார்க்குறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஸ்டேடியான ஒரு பவர் பேங்க். இவ்வளோ வெயிட் அதிகமாக இருந்தாலும் இப்போ கூட நான் வந்து பாக்ஸ்லேருந்து எடுத்து இந்த நான் வீடியோ எடுக்கிறதுக்கு வர்றதுக்கு முன்னாடி டப்புன்னு ஒரு தடவை கீழே நான் போட்டேன். ஸோ கீழே போட்டாலும் ஒர்க் ஆகுது. நல்ல ஒரு ஸ்டேடியான ஒரு பவர் பேங்க், நல்ல லாங் லைஃப் கிடைக்குங்க. யூஸ்வலாக ஷியோமியோட பவர் பேங்க்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா லாங் லைஃப் உங்களுக்கு கிடைக்கும். மற்ற பவர் பேங்க்குக்கும் ஷியோமியோட பவர் பேங்க்குக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னா, இன்ன வரைக்கும் நான் இதை மித்த பிராண்டில் நான் பார்க்கல, லோ பவர் மோடு உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த பட்டனை நம்ம டபுள் டேப் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு லோ பவர் மோடு எனேபிள் ஆயிரும். ஸோ இதில் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன டிவைஸில் நம்ம சார்ஜ் பண்ணுறப்போ இந்த டிவைஸ்ல எல்லாம் உங்களுக்கு சர்க்கியூட் ப்ரொடெக்ஷன் மோடு இதில் இருக்காது. பட் அப்படி இருந்தாலுமே இந்த டிவைஸையும் உங்களுக்கு சேஃபாக சார்ஜ் பண்ணக்கூடிய ஒரு டெக்னாலஜி இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இதை பாக்ஸுக்குள்ளே இந்த பவர் பேங்க்கு தவிர ஒரு வயர் ஒன்று கொடுத்துட்றாங்க. ஷியோமியோட ஒரு வயர், இன்டெகிரேட்டட் கேபிள் அதெல்லாம் எதுவுமே இல்லை கிடையாது.
உங்களுக்கு. ஆனால் இது வந்து U S B type C to type C cable. இதை நீங்கள் சார்ஜிங் பண்ணணும் அப்படின்னா யூஎஸ்பி டைப் சி போட்டு நீங்கள் சார்ஜிங் பண்ணிக்கலாம். பட் நீங்கள் பண்ணக்கூடிய சார்ஜரில் வந்து யூஎஸ்பி டைப் சி போட்டிருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்குங்க. பல சார்ஜர் இருக்க கிடையாது. ஹை ஹை கொஞ்சம் ஹை எண்ட் சார்ஜரில் மட்டும்தான் உங்களுக்கு யூஎஸ்பி டைப் சி போர்ட் இருக்கும். ஸோ அந்த வால் சார்ஜரை நான் சொல்கிறேன். ஸோ மற்ற சார்ஜர் நீங்கள் சார்ஜ் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா ரெகுலராக U S B type A to type C cable உங்களுக்கு நீங்கள் வச்சுக்கணும். ஸோ அந்த அந்த சார்ஜரோட வரக்கூடிய ஒரு கேபிள், அதை வச்சு நீங்கள் சார்ஜ் பண்ணுறப்போ உங்களுக்கு தேர்ட்டி த்ரீ வாட்டில் உங்களுக்கு இது சார்ஜ் ஆகிக்கும். ஆனால் இதில் பாஸ் த்ரூ சார்ஜிங்கான சப்போர்ட் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது இதை சார்ஜ் பண்ணிட்டு இருக்க அதே நேரத்தில் இன்னொரு டிவைஸை நீங்கள் சார்ஜிங் பண்ணிக்கலாம். பட் இதில் டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா ஒரே ஒரு யூஎஸ்பி டைப் சி போர்ட் மட்டும்தான் இருக்குது. ஸோ இந்த யூஎஸ்பி டைப் சி போர்ட் மட்டும்தான் உங்களுக்கு இன்புட் சார்ஜிங்கும் கூட, இன்புட்டுக்கு வேற எந்த ஒரு போர்ட்டும் கிடையாது. ஸோ இன்புட் சார்ஜிங் சார்ஜ் ஆகிட்டு இருக்கிற நேரத்தில் அவுட்புட் உங்களுக்கு பாஸ் த்ரூ சார்ஜிங் வேணும் அப்படின்னா டைப் ஏ போர்ட் மூலமாக தான் நீங்கள் சார்ஜிங் பண்ணிக்கணும். அப்போ வந்து உங்களுக்கு பதினெட்டு வாட்டுக்கான சப்போர்ட் தான் உங்களுக்கு கிடைக்கும். யூஎஸ்பி டைப் ஏ போர்ட்டில் உங்களுக்கு எயிட்டீன் what தான் உங்களுக்கு மேக்ஸிமம். யூஎஸ்பி டைப் சியில் மட்டும்தான் உங்களுக்கு தேர்ட்டி த்ரீ வாட் மேக்ஸிமம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இருபதாயிரம் எம்ஏஹெச்க்கான கெப்பாசிட்டி பேட்டரியில் உங்களுக்கு அவுட்புட் உங்களுக்கு டோட்டலாக உங்களுக்கு எவ்வளோ எடுக்க முடியும் அப்படின்னா ஒரு பதினாறாயிரம் எம்ஏஹெச் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ யூஸ்வலாக வரக்கூடிய எல்லா பவர் பேங்க்ஸும் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு எஃபிஷியன்சி பிரச்சனை தான் இது. Eighty percentage eighty five percentage தான் உங்களுக்கு எஃபிஷியன்சி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வச்சு பார்க்குறப்போ ஒரு பதினாறாயிரத்துலேருந்து ஒரு பதினேழாயிரம் எம்ஏஹெச் நீங்கள் எடுக்கலாம். நீங்கள் இருக்கக்கூடிய சார்ஜிங் பண்ணக்கூடிய டிவைஸ்னுடைய கெப்பாசிட்டி, ஹீட்டிங், உங்களுடைய என்விரான்மெண்ட் இதெல்லாம் பொறுத்து அது மாறும். ஸோ இதுதான் இந்த ஷோமியோடைய பவர் பேங்க். இரு ரெண்டாயிரம் ரூபாய் செக்மெண்ட்டில் ஒரு இருபதாயிரம் எம்ஏஹெச்க்கான பவர் பேங்க் வேணும், ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட வேணும், எனக்கு வெயிட் பெரிய பிரச்சனை கிடையாது, அதே நேரத்தில் டைமென்ஷன்ஸும் பெரிய பிரச்சனை கிடையாதுன்னு நினச்சிங்க அப்படின்னா தாராளமாக இந்த பவர் பேங்க் ஃபோர் ஐ நீங்கள் வாங்கிக்கலாம். இதோடைய விலை பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் ரூபாய். இது வாங்குறதுக்கான லிங்க் மற்றும் எல்லா விவரங்களும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இந்த பதிவு பிடிச்சினா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அடுத்த பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் giridhar. நன்றி, வணக்கம்.